வைகை ஆறு தோன்றிய வரலாறு தெரியுமா? முன்பொரு காலத்தில் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் குழந்தை பேறு இல்லாமல் தவித்து வந்தான். இறைவனை நோக்கி தவம் இருந்தபோது கடம்பவனத்தில் பெண் குழந்தை இருக்கிறது, அதனை எடுத்து வளர்த்து வா என இறைவன் கனவில் கூறினார். அதன்படி பாண்டிய மன்னன் குழந்தையை எடுத்து பார்த்தபோது இயற்கைக்கு மாறாக தனம் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அப்போது அந்த பெண் பருவ வயதை அடையும் போது யாம் வந்து ஆட்கொள்வோம், அப்போது அந்த தனம் மறைந்து போகும் என அசரீரி ஒலித்தது. அந்த குழந்தை கல்வி கேள்விகளில் ஞானம் பெற்று பல்வேறு வெற்றிகளை சூடியது. பருவ வயதில் சிவபெருமான் காட்சி கொடுத்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடைபெற்றது. திருமண விழாவிற்கு வந்த சிவபெருமான் ஐந்து பூதகணங்களுடன் மட்டுமே வந்துள்ளார். இதனை பார்த்த மீனாட்சி, இங்கு ஏராளமான சமையல் படைக்கப்பட்டுள்ளது, ஆனால் தாங்கள் ஐந்து பேருடன் மட்டுமே வந்துள்ளீர்கள், இதனால் உணவு வீணாகி விடுமே என கூறியுள்ளார். இதனை கேட்ட சிவபெருமான் பூதகணங்களில் ஒவ்வொருவரான குண்டேஸ்வரனுக்கு மட்டும் உன்னால் உணவளிக்க முடிந்தால் போதும் என கூறினார். அதன்படி சாப்பிடத் தொடங்கிய குண்டேஸ்வரன் திருமண சாப்பாடு முழுவதையும் சாப்பிட்டும் பசி அடங்கவில்லை. அதன் பிறகு அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்ணீரும் பற்றவில்லை. இதனால் சிவபெருமான் குண்டேஸ்வரனை பார்த்து தரையில் கைவை என்றார். குண்டேஸ்வரன் கை வைத்ததும் தண்ணீர் பெருக்கெடுத்து வந்தது. அதை குடித்து அவன் பசியாறினான். அதுதான் வைகை உருவான வரலாறு என்பது புராணங்களில் கூறப்படுகிறது.
கடல்ல கலக்காத ஒரே ஆறு வைகை ஆறு. ஆறுனா கடல்ல போய் கலக்கணும்ல, எல்லாரும் கடல்ல போய் கலக்கும். ஆனா வைகை ஆறு கடல்ல கலக்காது, நிலப்பரப்புலே முடிஞ்சு போயிடும். ரொம்ப அழகா ஒரு புலவன் பாடுனா, ஆறுகளில் நன்றி உணர்வு உள்ள ஒரே ஆறு வைகை ஆறு. ஏன்னா வைகை ஆறு தோற்றுவித்தது யாரு? மீனாட்சி சொக்கநாதர் திருமணத்தின் போது குண்டோதரன் சாப்பிட்ட பிறகு அவன் தாகத்தை தணிப்பதற்காக வை கை என்று சிவபெருமான் சொல்ல அப்படி உருவானதானே வைகை. இந்த வைகை பார்த்துச்சான், என்ன உருவாக்குனதே சிவபெருமான் தான். ஆனா அந்த சிவபெருமானுக்கு விஷத்தை கொடுத்த பாவி கடல், அதனால அந்த கடலோடு நான் கலக்க மாட்டேன் என்று வைகை ஆறு வைராக்கியமாக கடலோடு கலக்காமல் இருக்கிறது. நன்றி உணர்வு உள்ள ஒரே ஆறு வைகை ஆறு.